அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்க வந்த லேண்டு பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஏக்கர் இருபது சென்ட் தென்னந்தோப்பு வந்து விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. அப்போனா தான் நம்ம போடுற வீடியோ அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனில் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. மொத்தம் பார்த்திங்கன்னா ஆறு ஏக்கரை இருபது சென்ட்டுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெதப்பம்பட்டி ஏரியாவில் பூமி அமைஞ்சிருக்குங்க. உடுமலை டு செஞ்சேரிமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு எழுநூறு மீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. இது பார்த்திங்கன்னா தனி கிணறு சர்வீஸுங்க. ரெண்டு போர் இருக்குதுங்க. பிஏபி வாய்க்கா தண்ணி வாங்கிங்க இந்த பூமிக்கு. மரம் பார்த்திங்கன்னா கரெக்டாக மெயின்டைன் பண்ணலிங்க. மெயின்டைன் பண்ணியிருந்தால் அருமையாக இருந்திருக்குங்க. பாருங்க, காப்பாருங்க. மெயின்டைன் பண்ணியிருந்தால் நல்லா இருந்திருக்குங்க. மரத்துக்கு வயசு பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு வருஷம் இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா ரெண்டு வழித்தடம் இருக்குதுங்க. ஒன்று பார்த்திங்கன்னா முப்பது அடி வழித்தடத்தில் வர மாதிரி இருக்குங்க. இன்னொரு வழித்தடம் பார்த்திங்கன்னா பாஞ்சு அடி வழித்தடத்தில் வர மாதிரி இருக்குங்க. மொத்தம் ரெண்டு வழித்தடங்க. டெவலப் பண்ணோம்னா மர காப்பு சூப்பராக இருக்குங்க. பூமி பார்த்திங்கன்னா வாஸ்துப்படி வந்துடுங்க. கட் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு அறநூற்றம்பது மீட்டர் உள்ள வர மாதிரி இருக்குங்க, முப்பது அடி வழித்தடத்தில். இது பார்த்திங்கன்னா நம்ம பிரிச்சும் வாங்கிக்கலாங்க. மூன்றரை ஏக்கர் தனியாக வாங்கிக்கலாம், ரெண்டு ஏக்கர் தனியாக பிரிச்சும் வாங்கிக்கலாங்க. பிரித்து வாங்கினோம்னா கூட்டுக்கிணறு கூட்டு சர்வீஸ் வந்துருங்க. மொத்தம் எடுத்தோம்னா தனிக்கிணறு தனி சர்வீஸ் வந்துருங்க. நம்மளுக்கு வெறுங்காடை எம்டி லேண்டே பார்த்திங்கன்னா ஏக்கரா ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு விற்குதுங்க இந்த ஏரியாவில். அதை விட கம்மி ரேட்டு தானுங்க. ஒரு ஏக்கரா பார்த்திங்கன்னா நாற்பத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. பார்த்திங்கன்னா நாற்பத்தஞ்சு லட்சம் சொல்லும் விலை தானுங்க. அந்த பூமி வந்து நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.